ராமானுஜர் பிறந்த இடம், ராஜீவ்காந்தி நம்மிடம் இருந்து பிரிந்த இடம், இப்படி பல சிறப்புகளை கொண்டது ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீபெரும்புத்தூரை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்திலிருந்து கொஞ்சம் ஒட்டி வரக்கூடிய ஒரு விஷயம். ஸ்ரீபெரும்புத்தூர் வாஜ்பாய் ஐயா காலத்துல மிகப்பெரிய அளவுல சாலைகள் போடப்பட்டு பெரிய அளவுல வளர்ந்த ஒரு தொகுதி. சென்னையோடைய ஃபாக்ஸ்பான்ல இருந்து பெரிய பெரிய கம்பெனிகள்ஸ் எல்லாம் அந்த இடத்துல தான் இருக்கு. சுங்குவாச்சத்திரம் அங்கதான் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸ்ரீபெரும்புத்தூரை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் பதினேழு தேர்தலில் அது ரொம்ப குழப்பி விட்டுருச்சு. இப்படிக்கா ஆட்டோ ஓட்டுன்னா தடி வலதுல ஓடிடும், இப்படி வா வான்னா அந்த பக்கம் ரைட்ல திரும்பிடும். இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு தொகுதி. ஜெகநாதன், மரகதம் மரகதம் சந்திரசேகர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னா அவங்க மூணு தேர்தல் தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க. ஒரு தேர்தல் அப்புறம் தோத்து போனாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம். டி ஆர் பாலு அங்க கடந்த தேர்தல்லையும் அதுக்கு முன்னாடி ஒரு தேர்தலையும் வெற்றி பெற்றார். கே என் ராமச்சந்திரன், இப்படி பல பேர் கோலோச்சிய ஒரு தொகுதி. பொதுவாகவே அங்க வந்து ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டி ஆர் பாலு ஐயா ஜெயிக்கும் போது இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாரு. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம் தொண்ணூத்தி எட்டுல வேணுகோபால் ஐயா ஜெயிக்கும் போது அதிமுகல இருந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை தான் ஜெயிச்சாருங்கிற மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர் ஒரு மாதிரி டைவர்சிஃபைடு ஒரு தொகுதி. ஹீரோ வந்துட்டார் அப்படின்ன உடனே, ஒரு எம்ஜிஆர் வந்துட்டார் அப்படின்ன உடனே ஆலந்தூரும் ஸ்ரீபெரும்புத்தூரும் உடனே அதை ஆரவாரித்தது. தாம்பரம் அதை கண்டுக்கல. அடிப்படையிலேயே இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற தொகுதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரவாயில், பூந்தமல்லி, அம்பத்தூர், ஆலந்தூர், தாம்பரம், பல்லாவரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதி அந்த பர்டிகுலர் தொகுதி. இந்த தொகுதியில திமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டு லட்சம் வாக்கு, ஒரு லட்சம் வாக்குன்னு எல்லா தொகுதிகளுமே ஃபுல்லா ஓட்டு போட்டுச்சு. ஆனால் உடனே டபால்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு தொகுதி அதிமுக பக்கம் வந்துருச்சு. அதாவது அம்பத்தூரும் சரி, பல்லாவரம் சரி, தாம்பரமும் சரி, ஸ்ட்ரைட்டா திமுக பக்கம் அதிமுக பக்கம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்கம்பன்சி வந்த பொழுது கூட பூந்தமல்லியும் அம்பத்தூரும் அதிமுக ஓட்டு போடுது. மற்ற நாலு தொகுதி, அதாவது ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம் எல்லாம் திமுக பக்கம் போகுது. இப்படி உங்களை கொஞ்சம் குழப்பி விடும் அப்படிங்கிற அடிப்படையில இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க போயிட்டு வரோம், எல்லாம் திமுக தான் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேல எல்லா தொகுதிகளுமே, அதுல இருக்கக்கூடிய எல்லா சட்டசபை தொகுதியுமே திமுக பக்கம் போச்சு. இப்ப இது என்ன சொல்லுது உங்களுக்குன்னு சொன்னா, என்ன நீ குழப்பினீன்னா நான் உங்ககிட்ட வரமாட்டேன், ஸ்டெபிலிட்டி இருக்கா நான் உங்ககிட்ட வருவேன், அவ்வளவுதான். இந்த தொகுதி உங்களுக்கு சொல்றது ரொம்ப சிம்பிள் விஷயம். ஹீரோவை நான் ஏத்துக்கிறேன், அதுல எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, ஆனா ஸ்டெபிலிட்டி வேணும். அதிமுகவை நான் புறந்தள்ள மாட்டேன், ஆனால் அதுல தெளிவு வேணும். தொண்ணூத்தி ஆறுல கரப்ஷனை பத்தி பேசுறியா, நான் அதிமுக பத்தி பேசவே மாட்டேன், கிளம்பு எந்திரிச்சு போ. ரெண்டாயிரத்தி ஆறுல டெஸ்மாட்ட இதெல்லாம் கொடுத்தியா, அதாவது இந்த யூடியூப் எல்லாம் பார்த்து பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆகிற மக்கள் இருப்பாங்கல்ல, அது ஓரளவுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்காங்க. நிறைய பார்த்துட்டு பீதியை கிளம்பி பாண்டு வச்சுட்டாங்க, இந்த பாண்டை வைத்து பயங்கரமா ஊழலை பண்ணி அங்கீகாரம் கொடுத்து அரசு பணமாக அதை மாத்துறாங்க அப்படின்லாம் கதை விட்டுட்டு டெய்லி ஆறு டிவியில பேசுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் மசிகின்ற ஒரு தொகுதியாக இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்கிறது. ஆக ஸ்ரீபெரும்புத்தூர்ல யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்க என்ன இன்னைக்கு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்டெபிலிட்டியை பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி. பத்தாண்டுகள் ஆண்டு விட்டு மோடி இங்கே வர்றார். மூன்று ஆண்டுகளுக்குள்ளேயே இவர் தான் வர்றாரு, இவர் தான் உங்களை காப்பாத்துவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டேங்குது, கொடுத்தா வந்து உங்களை காப்பாத்திடுவாரு, கொடுக்கலனாலும் உங்களை எப்படியாவது காப்பாத்திடுவாரு, ஏதோ ஒண்ணு சொல்லி குழப்பிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு நினைத்து விட்டது என்று சொன்னால் திமுக பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் போவதற்கு சாத்தியங்களே இல்லை. அதிமுகவை எம்ஜிஆர் என்பதற்காக, ஜெயலலிதா என்பதற்காக ஆரவாரித்த ஒரு தொகுதின்னு நான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல சொல்ல மாட்டேன். ஆனால் உடனே ஏற்றுக்கொண்ட ஒரு தொகுதி அப்படின்னு மட்டும் நான் சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது ஹீரோ வர்ஷிப்பும் பெருசா கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸ்டெபிலிட்டி வரையா அதை பத்தி மட்டும் நான் பேசுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி. ஸ்டெபிலிட்டியை பிஜேபி கொடுப்பதாக நினைத்தால் இந்த தொகுதி கண்டிப்பாக பிஜேபி பக்கம் போகும். இந்த சர்வேலெல்லாம் சொல்ற மாதிரி நாலு சீட்டு எட்டு சீட்டு கதையெல்லாம் தமிழ்நாடு பண்ணதில்லைங்கிறத உங்களுக்கு திரும்ப நிறைவு நினைவு செய்யற. ஸ்ரீபெரும்புத்தூர் ஒரே ஒரு முறை தான் மாத்தி ஓட்டு போட்டிருக்கு. தமிழ்நாட்டுல யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு எதிர் வாக்கு போட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மட்டும்தான். அதே மாதிரி அம்பத்தூர் ஒரே ஒரு முறை தான் மாற்றி ஓட்டு போட்டிருக்கு. தமிழ்நாட்டுல யார் ஆள்றாங்களோ அதற்கு நேர்மாறாக ஓட்டு போட்டுச்சு. ஆனால் ஆலந்தூர் அப்படி இல்லை, மூன்று முறை மாற்றி ஓட்டு போட்டிருக்கு. தாம்பரம் அப்படி இல்லை, கிட்டத்தட்ட மூன்று முறை மாற்றி ஓட்டு போட்டிருக்கு. பல்லாவரம் அதே மாதிரி ஒரே ஒரு முறை தான் பல்லாவரம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுகவுக்கு நம்ம எல்லாம் ஓட்டு போட்டோம் அப்படின்னா பல்லாவரம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுச்சு. இப்படிங்கிறத தவிர தமிழ்நாடுக்கு யார் வருவாங்களோ அவர்களுக்கு ஓட்டு போடுகின்ற சட்டசபை தேர்தல் தொகுதிகளை கொண்டதுதான் ஆஹ் ஸ்ரீபெரும்புத்தூருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. யார் வர வேண்டும் என்று இந்தியா நினைக்கிறதோ, யார் வருவார்கள் என்று இந்தியா சொல்லுகிறதோ அவர்கள் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. பர்செப்ஷன் இப்ப பிஜேபி பக்கம் இருக்கிறதுனால, நானூறுக்கு மேலன்னு இருக்கிறதுனால ஸ்ரீபெரும்புத்தூர் பிஜேபி பக்கம் போகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. திருவள்ளூர் தொகுதியை எடுத்துக்கோங்க. திருவள்ளூர் தொகுதி பொதுவா ஸ்ரீபெரும்புத்தூரோட கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி இதெல்லாம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து அதற்கப்புறம் திருவள்ளூருக்கு வந்துச்சு. திருவள்ளூர்ல உங்களுக்கு வந்து திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, ஆவடி. பூந்தமல்லி ஒரு காலகட்டம் வரைக்கும், ஆவடி அப்புறம் மாதவரம், இதுதான் அதனுடைய தொகுதி. ஆவடி ஒரு தொகுதியாக ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகுதான் ஆஹ் ஒரு தொகுதியாக அந்த இடத்துல வருது. அப்படிங்கிற அடிப்படையில திருவள்ளூரை நீங்க அனலைஸ் பண்ணணும்னு சொன்னால், அண்ணாமலையை ஒரு ஹீரோ, அவர் எம்ஜிஆர் வந்ததை போல அண்ணாமலை வந்திருக்கிறார், அல்லது விஜயகாந்த் வந்ததை போல அண்ணாமலை வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் திருவள்ளூர் உடனடியாக வாங்க வாங்க அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும். பூந்தமல்லி மட்டும்தான் எண்பதிலும் எண்பத்தி நாலிலும் திமுக பக்கம் போச்சு. மற்ற மூணு தொகுதிகளுமே, அதாவது அந்த காலகட்டத்துல திருவள்ளூரா இருந்தாலும் கும்மிடிப்பூண்டியா இருந்தாலும் பொன்னேரியா இருந்தாலும் அதிமுக பக்கம் தான் போய் நின்றது. எண்பத்தி ஒன்பதில் எல்லாம் தனித்தனியா நிற்கும் போது, அதிமுக சின்னம் இல்லாமல் நிற்கும் போது கூட கும்மிடிப்பூண்டி அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுச்சு.
பெரிய வேவ் தொண்ணூத்தி ஒண்ணுல வந்த போதும் நிலை மாறாமல் அதிமுக காங்கிரஸ் பக்கம் தான் இருந்தது. கரப்ஷன் என்று முன்வைக்கும் போது டக்குன்னு திமுக பக்கமும் தமாக பக்கமும் அது மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இயல்பான ஒரு தொகுதி திருவள்ளூர். திருவள்ளூரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் ஆன்டி டிஎம்கே அப்படின்னு சொல்லுவீங்கன்னா ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் என்ன பண்ணுச்சு, பாமகவுக்கு கம்யூனிஸ்டுக்கு அதிமுகவுக்குன்னு ஓட்டு போட்டுச்சு. ஆனால் அப்ப கூட மாதவரம் திமுக பக்கம் நின்றது. அதே மாதிரி நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் வந்து ஆன்டி ஏடிஎம்கே அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் ஆன்டி ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லுவீங்கன்னா கும்மிடிப்பூண்டியும் பொன்னேரியும் அதிமுக பக்கம் நின்றது. ஆனால் மீதி மூணு தொகுதி திமுக சார்ந்து போய் உட்கார்ந்துருச்சு. ஸோ மெஜாரிட்டி தமிழ்நாடு என்ன நினைக்குதோ அதற்குள்ள போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொகுதி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக பயங்கர ஊழலுங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அவங்க வேற ஏற்கனவே டூ ஜில வேற ஊழல் போட்டிருக்காங்க, இங்க உட்காந்து ஒண்ணு பேசுறாங்க, கனிமொழி அக்கா வேற திகார் ஜெயிலுக்கு போக போறாங்க அப்படின்றலாம் ஒரு கதை வந்த உடனே டப்புன்னு அத்தனை தொகுதியும் அதிமுக பக்கம் சாஞ்சு தெளிவா ஓட்டு போட்டுச்சு. ஆக தமிழர்கள் என்ன, பொதுவாகவே தமிழர்கள் வந்து தொங்கு சட்டமன்றமோ தொங்கு பாராளுமன்றமோ கொடுத்ததே கிடையாது. இந்த பிராக்மெண்டட் ஓட்டு திமுக தமிழ்நாடு கொடுக்கவே கொடுக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சட்டசபைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதியில ஓட்டு போடுறோம், ஆஹ் நாற்பது தொகுதியில பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போடுறோம். இங்க இடத்துல நாலு லட்சம் மூணு லட்சம்னு வாக்கை பிரிச்சு கொடுக்குது. ஆனால் இந்த தொகுதியில அழகா ஒன்பதை தூக்கி அதிமுக கிட்டே திருப்பி கொடுத்துட்டு ஒன்பது தொகுதிகள் மட்டும் ஓபிஎஸ் ஐயா, தினகரன் ஐயா, திமுக, சசிகலா அம்மா எல்லாம் கொஞ்சம் கூட்டா கொஞ்சம் வேலை செஞ்சதுனால அஞ்சு தொகுதி அதுல இருந்து அதிமுக கிட்ட இருந்து திமுக போயிடுச்சு. ஆனால் அந்த டைம்லயும் சென்சிபிளாக ஓட்டு போட்ட ஒரு தொகுதி ஒரு தொகுதி அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இந்த திருவள்ளூர் தொகுதியை தான் சொல்லலாம். காரணம், பூந்தமல்லியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆஹ் இந்த ஓட்டு நடக்குது, அதாவது இடைத்தேர்தல் நடக்குது. அப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கி நாசர் ஜெயிக்கிறாரு. அந்த டைம்ல பதினாலாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் அமமுக பெற்றது. ஸோ அதிமுகவை அந்த டைம்ல அது மாட்டேன்னு சொல்லுச்சு. ஆக திருவள்ளூரை பொறுத்தவரையும் எதுக்கு ஓட்டு போடுறோம்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சு வாக்களிக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில நீங்க பேசுவீங்கன்னு சொன்னால் அது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆன்டி இன்கமன்சி மீறி ஜெயலலிதா தான் திரும்ப வரணும் அப்படின்னு நினைத்த போது திருவள்ளூரும் மாதவரம் வேணா திமுக பக்கம் போயிருக்கலாம். மற்றபடி கும்மிடிப்பூண்டியோ பொன்னேரியோ பூந்தமல்லியோ ஆவடியோ அதிமுக பக்கமே திரும்ப நின்று இன்கமன்சியை மீறி வச்சுக்கன்னு திரும்ப கொடுத்தது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் அப்படிங்கிறது வந்து அதனுடைய மூடுக்கு ஏத்த மாதிரி போகக்கூடிய ஒரு தொகுதி. முப்பத்தெட்டு பர்சன்ட் திமுக கிட்ட இருக்கு, அதுதான் எல்லா தொகுதியும் ஜெயிக்கும். பிஜேபி ஒரு தொகுதி கூட ஜெயிக்காது, அதிமுக நாலு தொகுதிகளை வேணா ஜெயிக்கலாம். இப்படி பேசக்கூடிய அனலிஸ்டாக நீங்க நின்றால் திருவள்ளூர் திமுக பக்கம் போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஒரு ஹீரோவை ஏற்றுக்கொண்ட ஒரு தொகுதி, விஜயகாந்தை மதித்த ஒரு தொகுதி, கரப்ஷனை எதிர்த்த ஒரு தொகுதி, அது அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து பேசுவீங்கன்னு சொன்னால் இந்த தொகுதியும் அதிமுக பிஜேபி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கன்னு தான் நிற்கும். அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது வாக்கு வித்தியாசத்துல எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆக இது திமுக பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அதாவது தமிழ்நாடு யாருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குதோ, எந்த கூட்டணியை வெற்றி பெற செய்கிறதோ அதற்கு நேர்மாறான வாக்குகளை இது எப்பயாவது கொடுத்திருக்கா? திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய தொகுதிகள் எப்பயாவது கொடுத்திருக்கான்னு கேட்டா திருவள்ளூர் ஒரே ஒரு முறை ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும்தான் கொடுத்தது. அது கூட ஒரு ஐயாயிரத்தி நூத்தி நாற்பது வாக்கு தான். ப்ராபப்ளி கேண்டிடேட் ஒரு காரணமா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். பொன்னேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல மட்டும்தான் மாத்தி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஜெயிச்சிருக்கணும்னு சொன்னா பொன்னேரி வந்து இல்ல இல்ல நான் மாத்தி ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுது. அதே மாதிரி ஆஹ் மாதவரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மட்டும்தான் ஒரே ஒரு முறை பதினாலாயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்கு வித்தியாசத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுது. அந்த டைம்ல எல்லாரும் வாக்களித்தது அதிமுகவுக்கு. ஆக ஒரு ஒரு தேர்தல்ல மட்டும்தான் பதினேழு தேர்தல்ல தமிழ்நாடு என்ன நினைக்குதோ அதற்கு நேர்மாறான வாக்கு கொடுத்துருக்கு. மீதி பதினாறுலயும் இது எல்லாம் கொடுத்தது எல்லாமே ஆட்சிக்கு யார் வர்றாங்களோ அவங்களுக்கான வாக்கை தான் கொடுத்துருக்கு. ஆனால் கும்மிடிப்பூண்டி அப்படி இல்லை. கும்மிடிப்பூண்டி எண்பத்தி ஒன்பதுலயும் மாத்தி ஓட்டு போடுது, எண்பத்தி நாலுலயும் மாத்தி ஓட்டு போடுது, ரெண்டாயிரத்தி ஆறுலயும் மாத்தி ஓட்டு போடுது. அப்படிங்கிறது மட்டும்தான். கும்மிடிப்பூண்டியை மட்டும் கொஞ்சம் ஆழமா ஸ்டடி பண்ணணும், என்னையா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்கணும். ஏன்னா எண்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு பூரா திமுக பக்கம் நிக்குது, ஆஹ் அதிமுகக்கு சின்னம் இல்லை, காங்கிரஸ் தனியா நிக்குது அப்படின்னும் போது கும்மிடிப்பூண்டி மட்டும் முப்பத்தாறாயிரம் வாக்குகளை கொடுத்து அதிமுகவை வெற்றி பெற செய்கிறது. ஆக கும்மிடிப்பூண்டி கிட்ட மட்டும் வேணா போய் கேட்கணும், என்ன பிரச்சனை உனக்கு, மத்தவங்க எல்லாம் ஒழுங்கா ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, நீ மட்டும் ஏன் மாத்தி ஓட்டு போடுற அப்படின்னு கேட்கணும். மற்றபடி திருவள்ளூர் தமிழ்நாடு என்ன நினைக்குதோ அதன்படிதான் போகும். அது திமுக என்று முடிவெடுத்திருந்தால் திமுக, அதிமுக பிஜேபி என்று எடுத்திருந்தால் பிப்டி பிப்டி பர்சன்ட்.